மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே வணக்கம். வருகிற இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நான்காம் நாளிலே அன்று அமாவாசை தினம். ஆக அந்த அமாவாசை தினத்திலே மிக சக்தி வாய்ந்த மாந்திரிக பயிற்சி வழங்கப்படும். ஆகவே குறி சொல்பவர்கள், தாந்திரிகர்கள், பரிகாரம் செய்யக்கூடியவர்கள், மாந்திரிகர்கள் தொடர்பு கொள்ளலாம். வருகிற செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மிகப்பெரிய ஒரு பரிகாரம், முக்காலம் குறி சொல்வதற்கான தாந்திரிக முறை. காளியை வைத்து, வராகியை வைத்து, துர்க்கையம்மனை வைத்து, நாகதேவதையை வைத்து குறி சொல்லும் சூட்சமம், களிப்பு எடுப்பதற்கான முறைகள், மாந்திரிகங்கள் செய்வதற்கான ரகசியம், கலசம் கட்டும் முறை, நேரடியாக பயிற்சி, மயானத்திலே எப்படி அசகர்ம பிரயோகங்கள் செய்யலாம் என்பதை விளக்கப்படும். மைமுறைகளை உங்களுக்கு பயிற்சி ஏற்றின் மூலயமாக தந்து விடுவேன். இதை அனைத்தும் உங்களுக்கு வருகிற அமாவாசை நாளிலே பயிற்றுவிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் அப்பேற்பட்ட ரகசிய மாந்தரிகம், முக்காலம் வாக்கு சொல்லக்கூடிய மைமுறைகள் மையும் வழங்கப்படும் உங்களுக்கு. அது மட்டுமல்லாமல் கருமுறை மாந்தரிக பயிற்சி நூல்கள், பயிற்சி கையேடுகள் வழங்கப்படும். ஆறு புக்கு இணைந்த ரகசிய மாந்தரிக புக், ஆறு புக்கு இணைந்த ரகசிய மாந்தரிக புக்கும், கருமுறை மாந்திரிக பயிற்சி நூலும், முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய ரகசியமான பிரம்பு. என்னிடம் பயிற்சி பெற விரும்பும் மாணவர்களுக்கு, மாந்திரிகர்களுக்கு, தாந்திரிக பரிகாரம் செய்பவர்களுக்கு, குருமார்களுக்கு, என்னுடைய சிஷ்யமார்களுக்கு நிச்சயமாக குறி சொல்லக்கூடிய பிரம்பு, அந்த பிரம்பிலே உரு ஏற்றி தரப்படும். அந்த பிரம்புக்கு உள்ளாக குறி சொல்லக்கூடிய மையும் எந்திரமும் வைத்து தரப்படும். என் அன்பு மாணவர்களே, மரியாதைக்குரிய என்னுடைய சிஷ்யமார்களே, வணக்கத்துக்குரிய குருமார்களே, ஒரு முக்காலத்தை உணர்த்தக்கூடிய ஒரு பிரம்பு மட்டுமே மிக அதிகமான விலை கொடுத்து வாங்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பயிற்சியில் சேர இருக்கின்ற உங்களுக்கு, பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு அப்பேற்பட்ட பிரம்பும் உருயேற்றி தகடு வைத்து மை வைத்து தரப்படும், தீட்சை வழங்கப்படும். குறி சொல்வதற்கான அவரவர்கள் குலதெய்வத்திற்கு அவரவர்கள் செய்யக்கூடிய உபாசனை செய்யக்கூடிய தெய்வங்களுக்கு ஏற்றவாறு எந்திரம் வழங்கப்படும். முக்காலத்தை உணர்த்த சொல்லக்கூடிய தெய்வ ஆகர்ஷண மை வழங்கப்படும். பயிற்சி கையேடு வழங்கப்படும். பயிற்சி கையேடு உட்பட ஒரு காணிக்கை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாதவர்கள், முடியாத சிஷ்யமார்கள் எல்லாம் புக்கை மட்டும் வாங்கினாலும் வாங்கிக்கங்க. ஆனால் என்னிடத்திலே வாங்கிய சிஷ்யமார்கள் காலத்தை வீணடிப்பதற்காகவோ ஏதோ ஒரு பயிற்சியில் கலந்து கொள்வதற்காகவோ நம்பிக்கையற்றோ அரைக்குறை சந்தேகத்தோடெல்லாம் வரக்கூடாது. நீங்கள் வரீங்க, உங்களுக்கு நான் உண்மையை வழங்குகிறேன், நூல் பயிற்சி ஏடு வழங்குகிறேன், மை வழங்குகிறேன், பிரம்பு வழங்குகிறேன். வாக்கில் உட்காருங்க, மக்களுக்கு தொண்டு செய்யுங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். எத்தனை கேள்வி வேணாலும் கேட்கலாம், அத்தனை கேள்விக்கும் விளக்கம் அளிக்கப்படும். ஜன விஷயத்திற்கான சூட்சுமம் தரப்படும். அஷ்டபந்தனம் செய்வதற்கான வழிமுறையை சொல்லித்தரப்படும். அஷ்டபந்தனம் கலசம் நீங்களே கட்டி வைத்துக் கொள்வதற்கான அனைத்து பொருட்களும் உள்வைக்க பொருட்கள் கொண்டு எந்திரம் முதல் கொண்டு கட்டும் முறை கொண்டு அனைத்தும் வழங்கப்படும். இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை பயிற்சியில் வந்துட்டீங்கன்னா நீங்களே செய்து சுற்றுவட்டார மக்களுக்கு நீங்கள் தொண்டு செய்யலாம். ம் நம்பிக்கையோடு வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பால் முனீஸ்வரன் ஆலயம் வருகிற இரண்டாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, மறுநாளும் அமாவாசை இருக்குது. அதனால் திங்கட்கிழமை பயிற்சி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை போயிட்டு நீங்கள் உங்கள் ஆலயத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் செய்து நல்ல முறையில் உரியேற்றி பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இந்த பயிற்சி நான் உங்களுக்கு வச்சுருக்கிறேன். தயவுசெய்து கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கட்டாயமாக முன்பதிவு செய்யுங்கள். முன்பதிவு செய்த பிறகே உங்களுக்கான இடம் வழங்கப்படும். ஆகவே நீங்கள் ஒத்துழைத்து இந்த பயிற்சி நடப்பதற்கு நீங்கள் ஒத்துழைத்து சிஷ்யமார்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து வாருங்கள்.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம். இந்த பிரம்பு வந்து கருங்காலி பிரம்பு போன்ற பிரம்புன்னு நினச்சிக்காதீங்க. இது முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய, வாக்கு சொல்லக்கூடிய, குறி சொல்லக்கூடிய மிக சக்தி வாய்ந்த பிரம்பு உங்களுக்கு வழங்கப்படும். தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.